நம்ம வந்து தாவர உண்ணிகள் தான். மா மனித உயிர்கள் இருந்து தாவர உண்ணிகள் தான். மாமிசம்லாம் உண்ணக்கூடாது, மீன்லாம் உண்ணக்கூடாது, முட்டை உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது. நம்ம தாவரங்களை மட்டும்தான் உண்ண வேண்டும். பால் வந்து அந்த வயசில் தான், அது ஒரு ஆறு வயசு வரைக்கும் தான் பால் குடிக்கணுமே தவிர ஆறு வயசு வரைக்கும் கண்டிப்பாக பால் குடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த குழந்தைகள் வந்து அந்த பெண் தாய்க்கு வந்து தாய்க்கு ரொம்ப தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தாயை சார்ந்து வாழ்வதில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க, ஆர்வமாக இருப்பாங்க. தாயோட அருமை அப்போ தான் தெரியும். தாயை அப்போ தான் புரிஞ்சுப்பாங்க. அந்த தாய்ப்பால் கொடுக்கும்போது தான், ஆறு வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கும்போது தான் தாயை ரொம்ப உணர்வுபூர்வமாக புரிஞ்சுப்பாங்க. தாய் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு அங்கே தான் உறுதி செய்யப்படுகிறது. பெண்கள் வந்து தங்களுடைய பாதுகாப்பை எப்போ உறுதி பண்ணணுன்னா, ஒரு குழந்தை ஆறு வயசு வரைக்கும் நீங்கள் தாய்ப்பால் கொடுத்துட்டீங்கன்னா அப்போவே உங்கள் பாதுகாப்பு அங்கே உறுதி செய்யப்பட்டு விடுகிறது. அதன் பிறகு தான் ஆறு ஆறு வயசுக்கு மேலே, அதாவது உங்கள் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்த பிறகு தான் நீங்கள் அந்த குழந்தைய ஒரு எட்டு வயசுக்கு அப்புறம் நீங்கள் வந்து சுதந்திரமாக விடுறீங்க. ஓகே, நீங்கள் பயிற்சி கொடுத்துட்டீங்க, இந்த குழந்தை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாகவும் ஒரு காவலாகவும் இருப்பான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு இவங்க எதிராக சிந்திக்க மாட்டாங்க. பெண்களுக்கு விசுவாசமாக இருப்பார். ஒரு ஆணுக்கு நீங்கள் ஆ ஆண் குழந்தைக்கும் சரி பெண் குழந்தைக்கும் சரி ஆறு வயசு வரைக்கும் நீங்கள் இப்போ தாய்ப்பால் கொடுக்கும்போது இந்த கொ அந்த அப்படி குடிக்கிற குழந்தைகள், அப்படி தாய்ப்பால் ஆறு வயசு வரைக்கும் குடிக்கிற குழந்தைகள் பெண்களுக்கு எதிராக சிந்திக்க மாட்டாங்க. அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு எதிராக சிந்திக்க மாட்டாங்க. பெண்களிடம் விசுவாசமாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் தாய்ப்பால் கொடுத்தீங்க, இல்லை ஆறு மாதம் தான் தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா அப்படிப்பட்ட குழந்தைகள் உங்களுக்கு எதுக்கு விசுவாசமாக இருக்கணும்? அப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து பெண்களுக்கு எதுக்கு விசுவாசமாக இருக்கணும்? அதான் அந்த பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பாக இருக்கணும், பெண்களுக்கு ஏன் விசுவாசமாக இருக்கணும்? அது இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் விசுவாசமாக இருக்கணும், பெண்களுக்கு மரியாதை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெண்களுக்கு உரிய மரியாதை வேணும். ஆண்கள்கிட்டருந்து பெண்கள்கிட்டருந்து பெண்களை பெண்களை உயர்வாக நினைக்கணும், விசுவாசமாக இருக்கணும், பெண்களுக்கு காவலாக இருக்கணும், பெண்களுடைய ஆதிக்கம் இங்கே நிறைஞ்சிருக்கணும், பெண்கள் சிறப்பு மிக்கவர்களாக இருக்க வேண்டும், பெண்கள் கடவுளாக போற்றப்பட வேண்டும் என்றால் அதற்குரிய கடமையை நீங்கள் எப்போ செய்கிறீங்க? ஒரு குழந்தைக்கு ஆறு வயசு வரைக்கும் செஞ்சு முடிச்சிடுறீங்க, ஆறு ஏழு எட்டு வயசு வரைக்கும் செஞ்சு முடிச்சிடுறீங்க. அந்த கடமை தான் நீங்கள் பெண்கள் கடவுளாக போற்றப்படுவதற்கு காரணம், பெண்கள் உயர்வாக போற்றப்படுவதற்கு காரணம், பெண்களின் ஆதிக்கம் இங்கே அனுமதிக்கப்படுவதற்கு பெண்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு எட்டு வயசு வரைக்கும் செய்கிறாங்க பாருங்கள் ஒரு கடமை. ஆறு வயசு வரைக்கும் பால் கொடுக்குறது, எட்டு வயசு வரைக்கும் அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்துருவோம். அந்த குழந்தைகள் அவங்களே அவங்கள பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து விட்டு பிடிப்பாங்க நல்லா. அந்த மாதிரி இப்போ அந்த ஆறு வருஷங்கள் ஆறு வருஷத்துக்குள்ளே அவங்க செய்கிற குழந்தைகளுக்கு அவங்க செய்கிற அந்த கடமை தான் பெண்கள் பெண்கள் வந்து குழந்தைகளுக்கு செய்கிற கடமை தான் பெண்களுக்கு பெண்களுக்கு உரிய மரியாதையை உறுதி செய்கிறது. அவங்க உறுதி செய்கிறாங்க, அதுக்காக தான் ஆறு வருஷம் கொடுக்குறாங்க. நீ ஆறு வெறும் ஆறு மாதம் குடிச்சிட்டு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் பால் அல்ல ஒரு வருஷம் பால் கொடுத்துப்புட்டு அல்லது ஆறு மாதம்தான் பால் கொடுத்துப்புட்டு பால் குடியை நிப்பாட்டுறீங்கன்னு வச்சிங்க. அப்படிப்பட்ட குழந்தை அப்போது அந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி குழந்தைகள் ஏன் விசுவாசமாக இருக்கணுங்கிறேன்.
அது போதாது. ஆறு மாதம் பால் கொடுக்குறதெல்லாம் போதாது. ஏன் குடிக்க மாட்டாங்களா என்ன? கொடுத்தா குடிக்க மாட்டாங்களா? குடிப்பாங்கல்ல. ஒரு வயசுக்கு மேலே கொடுக்கக்கூடாது, ஒரு ஆறு வயசுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அதில் நியாயம் இருக்குது. ஒரு ஆறு வயசு வரைக்கும் கொடுக்கணும், அதில் அதில் தான் நியாயம் இருக்குது. ஆறு வயசு வரைக்கும் கொடுக்கணும். ஆறு வயசுக்கு மேலே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதில் நியாயம் கிடையாது. ஆறு வயசுக்கு மேலே கொடுக்குறதுல நியாயம் இல்லை. ஆறு வயசு வரைக்கும் கொடுக்கணும், அதுதான் நியாயம். அப்போ தான் பெண்களை மதிப்பாங்க. இப்போ அப்போ தான் பெண்களை கடவுளாக நினைப்பாங்க. இல்லாமல் போனால் நீ ஆறு மாதம் தானே பால் கொடுத்த, அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு குழந்தை உள்ளே பெற்று வளர்றது, வளர்ந்து சு பிரசவமாகி வெளியே வர்றதெல்லாம் தன்னிச்சையான செயல். ஆனால் தாய்ப்பால் கொடுக்குறது அது உன் விருப்பப்படி. நீ விருப்பப்பட்டால் ரெண்டு மாதத்துலலாம் ஒரு குழந்தைய பெற்றுற முடியாது. ஒரு பெண் விருப்பப்பட்டால் தனது வயிற்றிலிருந்து ஒரு குழந்தையை இரண்டு மாதத்தில் பெற்றெடுத்து விட முடியாது. பத்து மாதம் பொறுக்கணும், அது தானாக நடக்கும். தானாக நடக்கிற ஒரு ச இது. அதனால் பத்து மாதம் பொறுத்து அது தானாக வெளியே வரும். அதனால் அதெல்லாம் ஒரு அதில் வந்து ஒரு பெண்ணு ஒரு குழந்தைய பெக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெண்ணோட சிறப்பு கிடையாது. பெற்றெடுப்பதில் ஒரு பெண்ணுடைய சிறப்பு கிடையாது. அதை வந்து ஒரு ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுத்து வ ஆறு வருஷம் கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கணும். வளர்க்குறாங்க பாருங்கள், அதில் தான் அவளுடைய பணி ஆரம்பமாகிறது, ஒரு பெண்ணின் கடமை ஆரம்பமாகிறது. அந்த வளர்க்கும் போது தான் அதை சுமக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க. அது அதுவும் ஒரு கடமை தான். அது வந்து வேறு வழியில் நீங்கள் சுமந்து தான் ஆகணும். இறக்கி வைக்க முடியாதுல்ல. இறக்கி வைக்க முடிஞ்சோன்னா இறக்கி வச்சுட்டு போயிடுவீங்க. வீட்டில் இறக்கி வச்சுட்டு நீங்கள் வெளியில் சுற்றிட்டு வருவீங்க. வெளியே இறக்கி கீழே இறக்கி வைக்க முடியாது. அந்த பத்து மாதம் சுமையை கீழே இறக்கி வைக்க முடியாது. அதனால் தூக்கி சுமந்துட்டு வர்றீங்க, அது வேறு வழி இல்லை. அதனால் ஆனால் வந்து ஆறு ஆறு வருஷம் குழந்தை பிறந்த பிறகு ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குறதா அல்லது ஆறு மாதம் கொடுக்குறதாங்கிறது அது நீங்கள் முடிவு செய்யக்கூடியது. சில பெண்கள் ரெண்டு மாதம் தான் தாய்ப்பால் கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு தாய்ப்பால் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் மதிக்கப்படுவீர்கள் பிள்ளைகளால். அது பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண்கள் மதிக்கப்படுவார்கள். வெறும் ஆண் குழந்தைக்கு மட்டும் ஆறு மாதம் கொடுக்கக்கூடாது. பெண் குழந்தைகளுக்கும் ஆறு மா ஆறு வயசு வரைக்கும் குழ தாய்ப்பால் கொடுக்கணும் பெண் குழந்தைகளுக்கும். அப்போ தான் பெண்களுக்கே பெண்கள் மீது ஒரு மதிப்பு வரும். பெண்கள் வந்து உயர்வானவர்கள், ஆண்களை விட பெண்கள் தான் உயர்வானவர்கள் அப்படிங்கிற எண்ணம் பெண்களுக்கு அப்போ தான் பதியும். நீ அதுக்கப்புறம் நீ எவ்வளோ தான் பாடம் எடுத்தாலும் சரி, ஒரு எட்டு வயசுக்கு அப்புறம் ஆறு வயசுக்கு அப்புறம் அம்மா அண்ணா சும்மா இல்லைடா அப்படி அம்மா அம்மான்னு நீ என்ன தான் அம்மாவை பற்றி ஒரே இப்போ அறிவுரையாக சொன்னாலும் சரி, அம்மாவோட அருமை அதுக்கப்புறம்லாம் அவங்க மண்டையில் ஏறவே ஏறாது. ரொம்ப சிம்பிள். அம்மாவை பற்றி நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல. ஆறு வயசு வரைக்கும் பால் கொடுத்துரு, தாய்ப்பால் கொடுத்துரு, கொடுத்துட்டாலே போதும். கூச்சப்படக்கூடாது. தாய்ப்பால் கொடுக்குறதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது. ஆறு வயசு பையனுக்கு தாய் எப்படிப்பா தாய்ப்பால் கொடு, ஒன்றும் தப்பு இல்லை. ஆறு வயசு பையன், ஆறு வயசு பொண்ணு, ஆறு வயசு பையன் தாய்ப்பால் கொடு.
கொடுக்கணும், கொடுக்க கட்டாயப்படுத்தணும். கொடுக்க குடிக்கிறது ஒரு கடமை, கொடுக்கறது ஒரு கடமை அந்த குழந்தைகள். அப்படி தான் அப்போ தான் பெண்கள் உயர்வானவர்கள், அம்மான்னா கடவுள் அப்படிங்கிற நினப்பு வந்து அம்மா மேலே மரியாதை அப்போ தான் வருமே தவிர, நீ ஆறு மாதம் பால் கொடுத்துவிட்டு அம்மாண்ணா சும்மா இல்லடான்னா அதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அம்மாண்ணா கடவுள்னா யார் சொன்னா? கடவுளா? என்ன பண்ணாங்க எனக்கு? ஆறு மாதமுமே தாய்ப்பால் நிறுத்திட்டாங்க. உனக்கு பால் அதுக்கப்புறம் கூட சுரந்துக்கிட்டு இருந்தது, நீ மாட்டுப்பாலை தானே எனக்கு கொடுத்த? கேட்பாங்களா மாட்டாங்களா? அந்த குழந்தைங்க கேட்பாங்க, எத்தனை மாதம் நீ எனக்கு தாய்ப்பால் கொடுத்த? அம்மா தாண்டா கடவுள் அப்படின்னு நீங்கள் அந்த குழந்தைகிட்ட சொல்கிறீங்க. அந்த குழந்தைங்க கேட்பாங்க, நீ எனக்கு எத்தனை மாதம் தாய்ப்பால் கொடுத்த? மூணு மாதம் கொடுத்தேன்டா. ஏன் அதுக்கப்புறம் உனக்கு தாய்ப்பால் வரலையா? வந்தது, நான் தான் நிறுத்திட்டேன். ஏன் உனக்கு சுரக்க உனக்கு சுரக்கலையா? சுரந்தது இல்லை, அப்போ கொடுக்க வேண்டியதுதானே? எதுக்கு கொடுக்கல? உன் அழகு கெட்டு போய்டுன்னு பார்த்தியா? அல்லது ஏதோ ஒரு காரணம் நீ கொடுக்கல. மூணு மாதம் போதுன்னு நீ நினச்சிக்கிட்டியா? ஆறு வருஷம் கொடுத்தா தான் நான் உன்னை வந்து அம்மா அம்மான்னா உனக்கு கடவுள்னு நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய்ப்பால் கொடுக்குற அந்த காலகட்டம் இருக்குது பாருங்கள், ஆறு வருஷம். அதுதான் வந்து பெண்களுடைய மரியாதையை ஆண் பெண் இருவர், அந்த ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருவர் மனதிலும் உறுதிப்படுத்துகிற அந்த ஒரு காலகட்டம் அது. நீ ரெண்டு வருஷம் பால் கொடுத்து விட்டு அம்மான்னா மதி அம்மாவுக்கு மரியாதை கொடுறா ராஜா, அம்மாவை மதிமா மதி மதிக்க கற்றுக்கோங்கப்பா அப்படின்லாம் கேட்டாங்கன்னா அவங்க மதிக்க மாட்டாங்க. மதிக்கிறதுக்கு நீ அப்படி என்ன செஞ்ச? சோறு ஊட்டினலடா, அப்பா கூட தான் சோறு ஊட்டினாரு, அப்பா கூட தான் பார்த்துக்கிட்டாரு, பாட்டி கூட தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ பாட்டிக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? நீ பாட்டி கூட தான் பார்த்துக்கிட்டாங்க என்னைய நல்லா, அப்பா பார்த்துக்கிட்டாங்க, நீ மட்டுமா பார்த்துக்கிட்ட? அப்பா பார்த்துக்கிட்டாங்க, அப்புறம் பாட்டி பார்த்துக்கிட்டாங்க, தாத்தாலாம் பார்த்துக்கிட்டாங்க, நீயும் பார்த்துக்கிட்ட. மற்றவங்கள நீ மற்றவங்கள விட நீ எதில் வேறுபடுற? தாத்தா பா தாத்தா பாட்டி அப்பா இவங்களை விடலாம் விட நீ எப்படி வேறுபடுகிறாய்? தாய் என்பவள் எப்படி வேறுபடுகிறாள்? தாய்ப்பால் கொடுப்பதில் தான் வேறுபடுகிறாள். ரெண்டு வயசு வரைக்கும் உனக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம், ஏன்னா ரெண்டு வயசில் அந்த குழந்தைகளுக்கு விவரமே தெரியாது, மறந்தே போயிடும். ரெண்டு வயசுலேயாம்மா எனக்கு எத்தனை வயசு வர ரெண்டு வயசில் தாய்ப்பால் கொடுத்தேன்னா ரெண்டு வயசு வரைக்கும் நீ தாய்ப்பால் கொடுத்தா அந்த குழந்தைகளுக்கு மறந்துடும். ஆறு வயசு வரைக்கும் கொடுங்க, அப்போ தான் நினைவில் இருக்கும். ஆறு வயசு வரைக்கும் நான் தாய்ப்பால் கொடுத்தேன், அப்போ அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு நினைவில் இருக்கும். நினைவில் நினைவில் ப நினைவுபடுத்தணும், அந்த மனசில் பதிய வைக்கணும். நினைவு தெரிஞ்சுன்னா பால் கொடுக்க மாட்டாங்க. ஐயோ நினைவு தெரிஞ்சிச்சு அந்த பிள்ளைகளுக்கு, நல்லா வாய் விட்டு பேசுது, கூச்சப்படுறது, பயப்படுறது, தப்புன்னு நினைக்கிறது. விவரம் தெரியாத வயசில் பாலை கொடுத்துட்டு நிறுத்திடுறது. அப்போ அந்த குழந்தைகள் எப்படி வந்து அந்த அம்மான்னா யார், அம்மான்னா கடவுள் அப்படின்னு எப்படி நம்புவாங்க? அதனால் அதுக்காக ரொம்ப விவரம் தெரிஞ்ச குழந்தைகளுக்கெல்லாம் பால் கொடுக்கக்கூடாது. அப்படி பால் கொடுக்கணும்னு நான் சொல்லலை, ஒரு ஆறு வயசு வரைக்கும் பால் கொடுக்கணும். அப்போ தான் பெண்கள் மதிக்கப்படுவார்கள். பெண்கள் வந்து அவமதிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? பெண்களுக்கு உரிய மரியாதை கிடைக்காம போனதுக்கு காரணம். பெண்களை ஏன் அடிமைப்படுத்துனாங்க? பெண்களை ஏன் அடக்குனாங்க, ஒடுக்குனாங்க? பெண்களை ஏன் வந்து இழிவுபடுத்துனாங்க? அது காரணமே வந்து பெண்கள் தங்களுடைய கடமையை செய்யலை.
தன்னுடைய தாய்மை கடமையை வந்து ஒழுங்காக செய்யலை அவங்க. ஆறு வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும். நீ சோறு ஊட்டுறதுலாம் இங்கே கணக்கே கிடையாது. சோறு ஊட்டுறது, இட்லி ஊட்டுறது, அல்லது மாட்டுப்பாலை கறந்து காய்ச்சி கொடுக்கறது. தாய்ப்பாலை ஊட்டணும், தாய்ப்பாலை ஊட்ட வேண்டும். அதுதான் அங்கே கணக்கு. அதுதான் வந்து அந்த குழந்தைகள் தாயை பற்றி உயர்வாக மனசில் பதிய வைப்பதற்கான அந்த காலகட்டமே அதுதான். அப்படி தாய்ப்பால் கொடுத்த குழந்தைகள் மட்டும்தான் தாய்க்கு விசுவாசமாக இருக்கும், தாயை உயர்வாக நினைப்பார்கள். தாய்ப்பால் குடிக்காத குழந்தைகள் உயர்வாக நினைக்க மாட்டாங்க, தாயெல்லாம் உயர்வாக நினைக்க மாட்டாங்க. அது வெறும் கேள்வி அறிவு தான், கேள்வி ஞானம்தான், எல்லோரும் சொல்லிக்கிறாங்க அப்படி, அவ்வளோதான். தாய்ப்பால் குடிக்காத குழந்தைகள் வந்து அது ஒரு வருஷம் குடித்தவங்க, ஒரு மூணு வருஷம் குடித்தாங்களா அப்போ நல்ல ப நல்ல உயர்வாக நினைப்பாங்க தாயை பற்றி. ஒரு நாலு வருஷம் குடித்தாங்கன்னா நாலு வருஷம் தாய்ப்பால் குடிச்சிருக்காங்க அப்படின்னா இன்னும் நல்லா உயர்வாக நினைப்பாங்க. ஒரு அஞ்சு வருஷம்னா இன்னும் உயர்வு, ஆறு வருஷம்னா ஒரு முழுமையாக சந்தேகத்திற்கிடையே இடமில்லாமல் பெண்கள் அனைவரும் கடவுள்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துப்பாங்க, ஏற்றுக்குவாங்க. பெண்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள், பெண்கள் உயர்வானவர்கள் அப்படிங்கிற அந்த கருத்து வலுவாக வேறு அதை தகர்க்கவே முடியாது, மாற்றவே முடியாது. நீ ஆறு மாதம்தான் உங்கள் ப தாய்ப்பால் கொடுத்தன்னா அப்போ கொஞ்சம்தான், கொஞ்சோண்டு தான் மதிப்பு இருக்கும் பெண்களுக்கு. இல்லை ஒரு வருஷம் கொடுக்குறியா கொஞ்சம் கூட கொஞ்சம், ரெண்டு வருஷம் கொஞ்சம் கூட கொஞ்சம், அது மாதிரி மூணு வருஷம்னா அந்த மாதிரி அளவு. நீ எத்தனை வருஷம் தாய்ப்பால் கொடுக்குறியோ அத்தனை அந்த அளவுக்கு தான் நீ உன் குழந்தைகள்கிட்ட இருந்து மரியாதையை பெறுவ. குழந்தைகள் உன்னை உயர்வாக மதிப்பார்கள். பெண்களாகிய உங்களை பெ குழந்தைகள் உயர்வாக மதிக்க வேண்டுமென்றால் முழுமையான மரியாதையை பெண்கள் பிள்ளைகளிடமிருந்து உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னா நீங்கள் ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுக்கணும். தாய்ப்பால் கொடுக்கல, அந்த ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுக்கல, அவ்வளோதான் உங்களுக்கு. பின்ன எதுக்கு அந்த மார்பு அவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க? அழகுக்காகவா? அந்த மார்புக்கு ஒரு கடமை இருக்குது. அதாவது கர்ப்பத்தடைன்னு ஒன்று, கரு கருத்தடைன்னு ஒன்று இல்லைன்னா குழந்தை பிறப்பை நம்ம வந்து தேவையான ரெண்டு குழந்தை மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்திக்கிறோம். அதுதான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலையும் ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கணும், அதான் விதிமுறை. பெற்றுக்கிட்டே போயிட்டுருக்கக்கூடாது. ஆனால் குழந்தைய பெற்றுக்கிட்டே போனால் பெண்களால் ஒரு பதினஞ்சு குழந்தை கூட பெற்றுக்க முடியும். ஒரு அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ரெண்டு குழந்தையோடு நிப்பாட்டுறோம். ரெண்டு குழந்தை போதும், அப்போ தான் மக்கள் தொகை கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது, ஒரே எண்ணிக்கையில் எப்போதுமே இருக்கும். ஒரு அதாவது குழந்தை மூணு ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிட்டால் கூடிக்கிட்டே போகும், குறைவாக பெற்று ரெண்டு ஒரு குழந்தை மட்டும் பெற்றுக்கிட்டால் அந்த எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ வந்து ரெண்டு குழந்தை மட்டும் பெற்றுக்கிட்டாக்கா அந்த எண்ணிக்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது பெண்களுடைய அந்த மார்புக்கு என்ன ஏதாவது வேலை வேணும்ல, வேலை அப்புறம் எதுக்கு அது அவ்வளோ பெருசாக இருக்குது? பெண்களுடைய மார்புல மார்புக்கு என்ன வேலை? சும்மாவா வந்து அது படைக்கப்பட்டிருக்கு? அதுக்கு ஒரு கடமை இருக்குல்ல, அதுக்கு ஒரு அர்த்தம். அப்போ தான் அர்த்தம். மார்பு எப்போ அர்த்தம், மார்புக்கான மார்பு இருப்பதற்கான, இப்போ கை இருக்குது அப்படின்னா கையை வச்சு வேலை செஞ்சால் தானே அந்த கைக்கு அற மரியாதை, கையோட மதிப்பு அப்போ தானே தெரியும். மார்போட மதிப்பு எப்போ தெரியும்? மார்பை வந்து ஒரு மரியாதையோடு பார்க்குற ஒரு மனப்பான்மை எப்போ வரும்? அந்த மார்புக்கு உரிய கடமைன்னு ஒன்று இருக்குது. ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுக்கணும் ஒரு குழந்தைக்கு, இன்னொரு குழந்தைக்கு ஆறு வருஷம், ரெண்டு குழந்தைக்கு மொத்தம் பன்னெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுப்பதிலேயே இப்போ ஒரு பெண்கள் பெண்ணுக்கு அந்த வாழ்நாள் கழிகிறது. இப்போ வந்து ரெண்டு குழந்தை போதும்னு நம்ம நிப்பாட்டுறோம். த நீ தடை இல்லாமல் குழந்தைகளை பெற்றுக்கிட்டாக்கா ஒரு ஒவ்வொரு குழந்தையும் கண்டிப்பாக பதினஞ்சு குழந்தைகள் பெற்றுக்க முடியும். அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தா கூட பதினஞ்சு வருஷமாக தாய்ப்பால் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் பதினஞ்சு குழந்தைங்க பெண்களை பெண்களால் பதினஞ்சு குழந்தைங்க பெற்றுக்க முடியும். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆறு மாதம் தாய்ப்பால் கொடுத்தா கூட அல்லது ஒரு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தா பதினஞ்சு வருஷம் தாய்ப்பால் கொடுப்பதிலேயே ஒரு பெண்களுடைய வாழ்க்கை கழியும். அந்த மாதிரி அப்போ அப்படி இருக்கும்போது ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கிறோம். ஒரு குழந்தைக்கு ஆறு ஆறு வருஷம், இன்னொரு குழந்தைக்கு ஆறு வருஷம், மொத்தம் பன்னெண்டு வருஷம். ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு இடைவெளி வந்து எட்டு வருஷம் இருக்கணும். ஒரு குழந்தைக்கு எட்டு வயசு முடிஞ்ச பிறகு தான் இன்னொரு குழந்தைய பெற்றுக்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஊர் நிர்வாகத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தான் குழந்தைய பெற்றுக்கணும். நாங்கள் குழந்தை பெற்றுக்கலான்னு முடிவு பண்ணுறோம், என் குழந்தைக்கு மொதல் குழந்தைக்கு எட்டு வயசு ஆகிடுச்சி, இப்போ அடுத்த குழந்தைய நாங்கள் பெற்றுக்க போகிறோம். எட்டு வயசு ஆகலைன்னா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கைன்னு இருந்தது. அந்த மாதிரி அப்போது பன்னெண்டு வருஷம் அந்த மா அந்த பெண்கள் வந்து குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க. ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு ஆறு வருஷம், இன்னொரு குழந்தைக்கு ஆறு வருஷம்னு மொத்தம் பன்னெண்டு வருஷம் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க. அப்போ தான் அந்த மார்புக்கு ஒரு வேலை, மார்புக்கு ஒரு அர்த்தம். மார்பு ஏன் படைக்கப்பட்டது, அந்த மார்புக்கு உரிய மரியாதை அப்போ தான் வருது. அதனால் இங்கே இங்கே என்னென்னா வெறும் மார்பு என்பது வேறு அழகுக்காக தான். அவர் ஆறு மாதம் மட்டும் பால் கொடுத்துவிட்டு, மூணு மாதம் மட்டும் பால் கொடுத்துவிட்டு அதோட அது வந்து அப்புறம் அவ்வளோதான், அதை பயன்படுத்துகிறதே கிடையாது. அப்போ அது என்ன, இது ரொம்ப நகைச்சுவையாக இருக்குல்ல. ஒரு கை இருக்குது அப்படின்னா, ரெண்டு கை இருக்குது அப்படின்னா அதை நான் பயன்படுத்தவே மாட்டேன், சும்மா பார்க்குறதுக்கு தான், நான் அதை வச்சு சாப்பிட மாட்டேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு மடக்கி உள்ளே வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அது மாதிரி அது எப்படி நகைப்புக்குரியதோ அதே மாதிரி தான் நீங்கள் ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுக்க கொடுக்கல குழந்தைகளுக்கு அப்படின்னா அது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயம். என் காலை வச்சு நான் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து மடக்கி நம்ம வந்து தோளுக்கு மேலே தூக்கி போட்டு போனால் சுமந்துக்கிட்டே போனோம். அது மாதிரி மார்பை மார்பை வச்சுக்கிட்டு நான் குழந்தைகளுக்கு பால் கொடுக்க மாட்டேன், மூணு மாதம் தான் கொடுப்பேன், அதுக்கு மேலெலாம் தரமாட்டேன், மாடை மாட்டு பாலை கறந்து கொடுத்துருவேன் அப்படிங்கும்போது அதனால பெண்களுக்கு தான் மரியாதை குறைஞ்சி போகும். பெண்கள் தான் நகை நகை பெண்கள் வந்து மரியாதைக்கு மரியாதையை குறையும் போது, பெண்களுக்குரிய அந்த மரியாதை இல்லாமல் போகும்போது பெண்கள் அப்புறம் வந்து நகைப்புக்குரியவர்களாக மாறி விடுவார்கள்.
பெண்கள் வந்து மரியாதை மரியாதை பெண்களுக்குரிய மரியாதை இல்லாமல் போயிடும். அப்போது அவங்க வாழ்நாள் முழுதும் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. மரியாதையோடு வாழும்பொழுது தான் பெண்களுடைய வாழ்க்கை எவ்வளோ பெண்ணாக பிறப்பது வந்து பெரிய பெரிய புண்ணியம் பாக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. பெண்ணாக பிறப்பதே பெரிய சிறப்பு பெண்ணாக அப்படின்னு அவங்க உணர்வாங்க. அதனால் ஆறு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குறதுங்கிறது வந்து ஒரு கட்டாய கடமை. அதை நம்ம செ அதை செஞ்சால் மட்டும்தான் பெண்களுக்கு உரிய மரியாதையை குழந்தைகள் மனதில் ஏற்படுத்த முடியும். பெண்கள் உயர்வாகவும் கடவுளாகவும் போற்றப்படுவார்கள். கடவுளின் உதவியாளர்களாக ஆண்கள் இருப்பார்கள்.